அன்பார்ந்த Semmozhi Nambi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய நேயர்களே, இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே சிறப்பானதொரு ஆட்சியை நடத்தி வருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு பொறாமைப்படுபவர்கள், எதிர்கட்சிக்காரர்கள் இவர்களெல்லாம் எப்படியாவது இந்த ஆட்சியை வீட்டிற்கு அனுப்பிவிட வேண்டும் என்றெல்லாம் கனவு கண்டு பொய்யான தகவல்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து திராவிட முன்னேற்றக் கழக தோழர்களும் பொதுமக்களும் ஏமாந்து விட வேண்டாம். பொதுமக்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நல்லாட்சியை மக்கள் விரும்புகிறார்கள். அதுதான் இருக்க வேண்டும் என்று அவருடைய மனங்களிலே பட்டு பாதையை விரித்து இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மனதை யாராலையும் கலைக்க முடியாது. ஆனால் கழகத் தோழர்கள் ஐயோ என்ன இப்படி ஆகிறதே, எதிர்கட்சியினர் இப்படியெல்லாம் பேசுகிறார்கள் என்று யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. BJP-யினுடைய அடிமைகளாக இன்றைக்கு அதிமுக இருந்த OPS மாறிக்கொண்டிருக்கிறார், மாறிவிட்டார். இன்றைக்கு BJP-யுடைய வெள்ளை பணத்திற்காக, அந்த வெள்ளி பணத்திற்காக ஏங்கி தவிக்கின்ற பல கட்சிக்காரர்கள் அங்கே சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கு மத்தியிலே சம்பாதித்த எல்லாம் இன்றைக்கு தேர்தல் நிதி பத்திரம் என்ற போர்வையிலே சம்பாதித்து வைத்திருக்கின்ற பணத்தை எல்லாம் இதை போன்று எங்கே எங்கே BJP வளரவில்லையோ அதையும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்திலே BJP என்பது வாஷ் அவுட் ஆகி போன ஒரு கட்சி. இந்த கட்சி இங்கே வளரவே முடியாது, தமிழகத்திலே வளரவே வளராது. அப்படிப்பட்ட கட்சியை வளர்க்க வேண்டும் என்று இன்றைக்கு வெள்ளி பணத்தை வாரி இறைக்கிறார்கள். அந்த வெள்ளி பணத்தை பொறுக்கிக் கொண்டு திமுகவை குறை சொல்லுபவர்கள் எப்படி என்றால், பேரறிஞர் அண்ணா சொல்லுவார், மாலை நேரத்திலே அவர்கள் பேருந்து நிலையத்திலே நின்று கொண்டு போகிறவர் வருகிறவர்களை கண்ணசைவால் சுண்டி இழுக்கின்ற அந்த விலைமாதர்களுக்கு சமமானவர்கள் என்று சொல்லுவார். அப்படிதான் இன்றைக்கு அந்த காசை பொறுக்கி சாப்பிடுவதற்காக, பொறுக்கி இழுத்து கொண்டு போவதற்காக இன்றைக்கு BJP-யை சிலர் ஆதரிக்கலாம். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் தமிழகத்திலே இல்லை. தமிழகத்திலே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை விட இந்திய நாட்டின் மீது பற்று கொண்ட இயக்கம் எது இருக்கிறது? நம்முடைய தமிழர்கள் ஒன்று கூடி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்தோம். அப்பொழுது இந்த பாரத் மாதா கி ஜே என்பது நமக்கு பிடிக்கவில்லை. பாரத தாய் வாழ்க என்று சொன்னோம். அடிதொண்டையில் இருந்து சொன்னோம், வாழ்க பாரதம், வாழ்க பாரதம் என்று சொன்னோம். இவர்கள் பாரத் மாதா கி ஜே என்கிறார். நம்முடைய மொழியில் நாம் சொல்லுகிறோம். அதே போல் அக்ரா சேனாதிபதி என்று சொல்லுவார்கள் இந்தியிலே, ஆனால் நாம் அவைத்தலைவர் என்று சொல்லுகிறோம். இப்படி இந்தி வார்த்தைகளை அகற்றிவிட்டு, அதே போல அவர் ஜெண்டா என்று சொல்லுவார்கள் கொடிக்கு. ஆனால் நாம் என்ன சொன்னோம்? பாரத மணிக்கொடி வாழ்க, பாரத மணிக்கொடி வாழ்க என்று சொன்னோம். என்ன, நம் நாட்டினுடைய கலாச்சாரம் படி, நம்முடைய மொழியின்படி நாம் சொல்லுகிறோமே தவிர, இன்றைக்கு நாம் விரட்டி அடித்த நமக்கு புரியாத பாஷையிலே பாடியதெல்லாம் இருக்கக்கூடாது என்று இன்றைக்கு செந்தமிழிலே அருமையாக பாடல்கள் இருக்கிறது. இன்றைக்கு நாம் அதை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு இந்த இயக்கம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், மீண்டும் பழைய பாதைக்கே புகுத்துவதற்கு சில எட்டப்பர்கள், சில கருங்காலிகள், சுயநலமிகள் இன்றைக்கு உருவெடுத்து விட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்லுகிறார்கள். ஏதோ பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு சீட்டு கிடைக்கும், நான் நப்பி பிழைக்கலாம், நாம் அவருடைய காலை தொட்டு வணங்கி அவர் காலடிக்கு சேவகம் செய்யலாம் என்று ஓ பன்னீர்செல்வம் போல சில அரசியல் அனாதைகள், ஓ பன்னீர்செல்வம் போல சில அரசியல் விலைமாதுகள் இன்றைக்கு முடிவெடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நிச்சயமாக அவருடைய கனவு பலிக்கப் போவதில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை அசைத்து கூட பார்க்க முடியாது. இன்றைக்கு அவர்கள் நம்பிக்கொண்டிருப்பது எது தெரியுமா? இந்த அமலாக்கத்துறையை விட்டு அங்கங்கே சென்று அங்கே எங்கெங்கே BJP ஆட்சி இல்லையோ அங்கே எல்லாம் இருக்கின்ற மாநிலத்திலே இருக்கின்ற ஆட்சியாளர்களை நீங்கள் டெல்லியில் எடுத்துக்கொண்டால் கெஜ்ரிவால் முதற்கொண்டு தமிழகத்திலே நம்முடைய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கின்ற பொன்முடி வரை அவருடைய கொடிய கரங்கள் நீண்டு கொண்டுதான் இருக்கிறது. அது மட்டுமில்லை, வங்கத்திலே இருக்கின்ற சிங்கப்பெண் மம்தா, மம்தானுடைய கட்சியை நிர்மூலம் பண்ண வேண்டும் என்று அந்த கட்சியிலே இருக்கின்ற முக்கியஸ்தவர்களை கழுத்தை நெரிப்பதற்கு அமலாக்கத்துறை இன்றைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. எப்படி நீங்கள் எடுப்பீர்கள் என்று சொன்னால், ஒவ்வொரு மாநிலத்திலும் BJP-யுடைய ஆதரவு, BJP-யுடைய ஆட்சி இல்லாத மாநிலங்களிலே இன்றைக்கு அவருடைய இரும்பு கரம், கொடிய கரம் நீண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அருமைக்குரிய இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் விளைவுதான் வங்கத்திலே அவர்கள் அமலாக்கத்துறை மத்திய போலீசுடன் செல்லுகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற மக்கள் மிகவும் கொதிப்படைந்து ஏறத்தாழ ஒரு 300-400 பேர் அந்த மக்கள் திரண்டு சென்று அமலாக்கத்துறையை ஓட ஓட விரட்டினார்கள். மத்திய போலீஸையும் ஓட ஓட விரட்டினார்கள். இப்படி விரட்டி இன்றைக்கு அங்கே இருக்கின்ற மக்களிடம் ஒரு உள்நாட்டு போர்க்களம் போல ஆகிவிட்டது. இந்த நிலைமை மற்ற மாநிலங்களிலும் தொடரக்கூடாது. நியாயத்திற்கு வந்தால் அனைவரும் கட்டுப்படுவோம். இப்படி அரசியல் ரீதியாக நீங்கள் எதிர்க்கட்சிக்காரர்களை கழுத்தை நிறுத்தி நீங்கள் அவர்களை முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் விளைவு மக்கள் போராட்டம் வெடிக்கின்ற சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடாது என்று இந்த நேரத்திலே நான் மிகவும் மிகவும் மெத்த பணிவோடு சொல்லிக் கொள்ளுகிறேன். திருந்துங்கள், திருந்துங்கள். ஆட்சி அதிகாரம் என்பது மக்களாக போடுகின்ற ஒரு பிச்சையை தவிர மக்களிடம் நாம் கையேந்தி கேட்கிறோம், ஓட்டு போடுங்கள், ஓட்டு போடுங்கள் என்று. அவர்கள் நமக்கு அவர்கள் வாக்களித்து நம்மை எல்லாம் ஒரு ஆளாக அங்கீகரிக்கிறார்கள், ஒரு மந்திரியாக அங்கீகரிக்கிறார்கள், ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அங்கீகரிக்கிறார்கள், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக அங்கீகரிக்கிறார்கள். அந்த மக்களுக்கு நாம் சேவை செய்ய வேண்டும். ஆகவே எல்லோரும் நம்முடைய கையில் இருக்க வேண்டும், இந்த குடையே நம்மிடம்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் தவறு. திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழகத்திலே அப்பப்போ சில புறம்போக்குகள் இவர்கள் நாட்டை தனிநாடாக பார்க்கிறார்கள். தனிநாடு நாடே முண்டம். திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் இந்திய துணைக்கண்டத்துடைய வளர்ச்சிக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் பாடுபடுகின்ற இயக்கம் என்பதை மறந்து விடாதே. 1962ஆம் ஆண்டு எனக்கு நினைவிருக்கிறது, முத்தமிழ் வளர்ச்சி மன்றம் என்று நந்தனம் டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் பின்னாடி, அன்றைக்கெல்லாம் குடிசை பகுதி, அந்த பகுதியிலே திமுகனுடைய முத்தமிழ் வளர்ச்சி மன்றம் என்ற ஒரு மன்றம் இருந்தது. அதிலே பேப்பரெல்லாம் வாங்கி போடுவார்கள், அதை படிப்போம். மாலை நேரத்திலே அங்கே வகுப்புகள் நடக்கும், டிவிஷன் எடுப்பார்கள். அந்த டிவிஷனிலே சென்று நான் படித்தவன். அந்த திமுக மன்றத்திலே கூட்டப்படுகின்ற டிவிஷனில் படித்தவன். காலையிலே வந்து தினத்தந்தியை அங்கே நான் படிப்பவன். இப்படி திராவிட முன்னேற்ற கழகம் இருந்த காலகட்டங்கள் ஒன்று. அப்பொழுதுதான் 1962இலே சீனாக்காரன் இந்தியா மீது படையெடுக்கிறான். அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்த பேரறிஞர் அண்ணா ஆணையிட்டார், சப்பை மூக்கு சீனனே வெளியேறு என்று எழுதியவர்கள் நாங்கள். இதே டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் சவற்றிலே 1962 திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே சப்பை மூக்கு சீனனே வெளியேறு, சூயன் லாய் ஒழிக, இப்படியெல்லாம் எழுதியவர்கள் நாங்கள். அப்படி இந்திய தேசத்தின் மீது பற்று கொண்ட காரணத்தினால்தான் நாங்களெல்லாம் அதை செய்தோம். இந்தியாவுடைய அந்த போரிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நிதியளிக்கப்பட்டது. அப்பொழுது திமுகவினர் எம்ஜிஆர் வாரி வழங்கினார். அன்றைக்கு அண்ணா அவர்கள் உண்டியேந்தி வசூல் செய்தார். அன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் உண்டியேந்தி துண்டி ஏந்தி வசூல் செய்து அன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தின் மீது இருக்கின்ற அந்த தாய் உணர்வுடன் சப்பை மூக்கு சீனனை எதிர்க்க வேண்டும் என்ற உணர்வோடு அன்றைக்கு இந்திய இராணுவத்திற்காக எங்களுடைய இயக்கத்தின் சார்பிலே நிதியுதவி செய்திருக்கிறோம் என்று சொன்னால் நாங்கள் எல்லாம் இந்தியர்கள் இல்லையா? எதற்காக அரசு சுயநல அரசியலுக்காக எங்களை எல்லாம் தவறாக பேசுகிறீர்கள்? உரிமைகளை கேட்போம், உரிமைகளை கேட்போம், கடமைகளை செய்வோம். நாங்கள் கடமைகளை கண்டிப்பாக செய்வோம். அதை நீங்கள் எங்களுக்கு செய்து தர வேண்டும். எங்களுடைய உரிமைகளை கேட்போம், அதை நீங்கள் செய்து தர வேண்டும். இங்கே இருக்கின்ற வசூல் வரியெல்லாம் வசூல் பண்ணிக்கணும். தமிழ்நாடு சர்க்காருக்குன்னு எந்த வரி வசூலும் இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டு அதை தமிழ்நாட்டுக்கு தேவையானப்ப கொடுக்காம, புயல் வெள்ளம் வரப்ப கூட கொடுக்காம, பேரிடர் வரப்ப கூட கொடுக்காம எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கின்னு போயிட்டு இருந்தா கேட்க மாட்டாங்களா? கேட்டா ஆன்டி இண்டியனா? போகையா. மக்களுக்காக என்றைக்கு வாழ்வது, மக்களுக்காக என்றைக்கு உழைப்பது திராவிட முன்னேற்ற கழகம்தான் தமிழகத்திலே என்று இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன். உங்களுடைய எண்ணம் பலிக்காது, உங்கள் பாட்சா பலிக்காது. உங்களுடைய குட்டி நாய்கள் குலைப்பதினால் சூரியன் மறையாது, சூரியன் உதிப்பது தடைபடாது என்பதை இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, அன்பு கூர்ந்து இந்த Semmozhi Nambi Tv-யை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.